Hello friends, welcome to Rega's kitchen. இன்னைக்கு நாம் ரொம்ப சிம்பிளாக முட்டை சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வானல் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸு பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டிருக்கேன், தனி மிளகாய் தூள். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போட்டு நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு எடுத்ததுக்கு அப்புறம் 4 முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்க, நான் நல்லா கிண்டுறேன் பாருங்க. முட்டையை நல்லா உடச்சி விட்டு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா உப்பெல்லாம் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம கிண்ட கிண்ட அப்படியே பொடி மாஸ் மாதிரி வருங்க முட்டை. ஒரு கப்பு சாதம் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அது 2 பேரும் சாப்பிட்லாம், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த முட்டையில் போட்டு நம்ம நல்லா கிண்டி விடணும். எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி நம்ம அந்த பரவுற மாதிரி நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாங்க. நல்லா கிண்டிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வாசனை கம கமன்னு அடிக்குது. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக ஒரு முட்டை சாதம் செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.